வணக்கம் நண்பர்களே, இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 10ஆம் வகுப்பில் இயல் 5ல் இருக்கக்கூடிய இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வினா விடை வகைகள் வந்து பார்த்தாச்சு. இப்போ பொருள்கோள் இருக்குது. இது வந்து ஒரு செப்பரேட் வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இது வந்து நம்ம பிடிஎஃப்ல வந்து பார்க்க போகிறோம். அதை புக்ஸில் இருந்து தான் பார்க்க போகிறோம். ரீசன் என்ன அப்படின்னா இதில் வந்து குறிப்புகளாக இருக்கும், ஃபுல்லாகவே வந்து குறிப்புகளாக இருக்கும். அதுக்கடுத்து பாடல் வரிகள் இடம்பெற்றிருக்கும். அதனால் வந்து புக்கில் பார்த்தா தான் இது வந்து நமக்கு எளிமையாக வந்து விளங்கும். சரிங்களா? ஓகே, என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா பொருள்கோள் அப்படின்ற டாபிக் தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது பொருள்கோள்னா என்ன அப்படின்னா, இப்போது நம்ம வந்து செய்யுளில் வந்து பாடல் வரிகளை வந்து பார்த்துருப்போம். அந்த பாடல் வரிகளை வந்து படிக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பாடல்களில் செய்யுளில் முதல் வரியிலேருந்து கடைசி வரி வரைக்கும் பொருள் வந்து கரெக்டாக கொடுத்துருப்பாங்க. ஒரு சில செய்யுளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடுத்தோடனே லாஸ்ட் அந்த கடைசி வரி இருக்கு இல்லையா, அதிலிருந்து தான் பொருளே வந்து ஆரம்பிக்கும். ஒரு சில செய்யுளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இரண்டாவது அடியிலேருந்து பொருள் வந்து ஆரம்பிக்கும், இல்லை மூன்றாவது அடியிலேருந்து பொருள் வந்து ஆரம்பிக்கும். அப்போ நம்ம வந்து லைனாலாம் வந்து படித்து அதை வந்து பொருள் வந்து எடுத்துக்க முடியாது. சரிங்களா? அப்போ சொற்கள் வந்து அங்கங்கே கொடுக்கப்பட்டிருக்கும். அதை படித்து அந்த அங்கங்கே இருக்கக்கூடிய அந்த சொற்களை எடுத்து நம்ம வந்து சேர்த்து ஒன்றா வந்து பொருள் வந்து கரெக்டாக புரிஞ்சிக்கிறோம். இதுதான் வந்து பொருள்கோள் அப்படின்னு சொல்கிறோம். அதுதான் டெஃபினிஷன் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். செய்யுளில் சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு சேர்த்தோ மாற்றியோ பொருள் கொள்ளும் முறைக்கு பொருள்கோள் என்று பெயர். அப்போது அந்த சொற்களை அந்த பொருளுக்கு தகுந்த மாதிரி, அப்போ அந்த பாடல் வரிகள் எப்படி இருக்கோ அந்த சொற்கள் வந்து அங்கங்கே இருக்கும். அந்த பொருள் வந்து அங்கங்கே இருக்கிறத நம்ம கரெக்டாக ஒன்றா கலெக்ட் பண்ணி அதை கரெக்டாக வந்து நம்ம பொருள் வந்து புரிஞ்சுக்கிறோம். இதுதான் வந்து பொருள்கோள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ என்னென்ன மாதிரி டைப்லாம் வந்து இந்த மாதிரி செய்யுளில் பாடல் வரிகள் இடம்பெற்றிருக்கும் அப்படின்றத வச்சு இந்த பொருள்கோளை வந்து 8 வகையாக வந்து பிரிக்கலாம். சரிங்களா? இது யார் நமக்கு சொல்கிறாரு அப்படின்னா நன்னூலார் தான் இதை வந்து சொல்லியிருப்பார். பொருள்கோளை 8 வகைப்படும் அப்படின்றத அவர் தான் சொல்லியிருப்பார். அந்த 8 வகைகள்லாம் என்னென்ன அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. ஆற்று நீர் பொருள்கோள், மொழி மாற்று பொருள்கோள், நிரல் நிறை பொருள்கோள், விற்பூட்டு பொருள்கோள், தாப்பிசை பொருள்கோள், அலைமறி பாப்பு பொருள்கோள், கொண்டு கூட்டு பொருள்கோள், அடிமறி மாற்று பொருள்கோள் ஆகிய 8 வகை வந்து பொருள்கோள் வந்து இது கேட்பாங்க, வகைகள் கேட்பாங்க இல்லையா? அப்போ பொருள்கோள் வந்து 8 வகைப்படும். அதில் நம்ம என்ன வகைகள் பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆற்று நீர் பொருள்கோள், நிரல் நிறை பொருள்கோள், கொண்டு கூட்டு பொருள்கோள் தான். இப்போ 3 வகைகள் தான் நமக்கு இந்த பாடப்பகுதியில் கொடுத்துருப்பாங்க. அதை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரியா? அதில் முதல் வகை வந்து ஆற்று நீர் பொருள்கோள் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? முதல் வகை என்ன பார்க்க போகிறோம்? ஆற்று நீர் பொருள்கோள். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெட்டிங்லேயே இருக்கும். அதாவது இப்போ ஆற்று நீரானது எப்படி இருக்கும்? ஆற்று நீர் எப்படி போகும்? அதாவது நீர் வந்து அந்த மேட்டிலேருந்து பள்ளத்தை நோக்கி அப்படியே போயிட்டே இருக்கும். அப்போ நீர் வந்து போகிறப்ப அந்த நீர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப வந்து ரிட்டர்ன் வருமானா வராது.
அப்போ ஆறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நீர் எப்படி இருக்கும், மேட்லேருந்து பள்ளத்தை நோக்கி போயிட்டே இருக்கும், அப்படியே நேராக போயிட்டே இருக்கும், திரும்ப ரிட்டர்ன்லாம் வராது. அந்த மாதிரி தான் இந்த செய்யுளில் இந்த பாடல் வரிகள் வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரையும் ஒரே சீராக வந்து பொருள் கொண்டு இருக்கும். அதனால தான் இதை நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா ஆற்று நீர் பொருள்கோள் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? ஓகே, இப்போ வந்து நம்ம இந்த பாடல் போகலாம். ஆல்ரெடி நம்ம இந்த பார்த்த பாடல் தான் இது. சீவக சிந்தாமணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு பாடல் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. சொல்லரும் சூழ் பசும் பாம்பின் தோற்றம் போல் மெல்லவே கருயிருந்து ஈன்று மேலலார் செல்வமே போல் தலை நிறுவி தேர்ந்த நூல் கல்வி சேர் மாந்தரின் இறைஞ்சி காய்த்தவே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம ஆல்ரெடி பார்த்த பாடல் தான், கிளாஸ் பார்த்துறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது இந்த சூழ் பசும், அதாவது இந்த நெல் இருக்கு இல்லையா, நெற்பயிர் இருக்கு இல்லையா, இந்த நெற்பயிரில் வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன ஆகும், நாற்றை வந்து நடுவாங்க, அது வந்து வளரும். வளரி அது வந்து கருவிடும். அது கருவிடும்னா அதாவது கதிர் வாங்குது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ அதை கதிர் வாங்குறது வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த பச்சை பாம்பு வந்து கரு கொண்டா அந்த வடிவம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, கதிர் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் அந்த கதிர் வந்து என்ன ஆகும் அப்படின்னா முற்றிடும். முற்றுன உடனே என்ன ஆகும் அப்படின்னா நல்லா நிமிர்ந்து வந்து நிற்கும் அந்த நெல் பயிர். அந்த மாதிரி இங்கே யார் நிமிர்ந்து நிற்கிறாங்க அப்படின்னா பண்பற்ற மக்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த காசு பணம்லாம் வந்துடுச்சு அப்படின்னா எப்படி ஆடுறான் பாருப்பா, பணத்தை பார்த்துட்டாம்பா எப்படி ஆடுறான் பாருப்பா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி புதுசாக பணத்தை பார்த்தவன் வந்து என்ன பண்ணுவான் அப்படின்னா தலை நிமிர்ந்து தலைகணை எடுத்து ஆடுவான். அதுதான் இங்கே வந்து இங்கே சொல்கிறாங்க. எப்படி அந்த நெல் பயிர் வந்து கருவுற்று நிமிர்ந்து நிற்பது போல அந்த மாதிரி பண்பற்ற மக்கள் பணிவின்றி தலை நிமிர்ந்து நிற்பான் அப்படின்னா ஆனால் திமிரா ஆடுறான் அப்படின்றாங்க. அதுக்கடுத்து முடிவில் கதிர் முற்றியவுடன் கற்றவர் வணங்குவதல் போல வளைந்து காய்த்தன. அதுக்கடுத்து இந்த கதிர் வந்து வாங்குறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அது நல்லா நிமிர்ந்து நிற்கும். அந்த கதிர் வந்து முற்றிச்சு. அப்போ அறுவடை ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கதிர் வந்து கீழே வந்து என்ன ஆகும், வளைஞ்சு வந்து நின்றுட்டு இருக்கும். சரிங்களா? கீழே வந்து அதை தொங்கிட்டு இருக்கும், வளைஞ்சு வந்து நின்றுட்டு இருக்கும். அப்போது இதை எப்படி ஒப்பிட்டு சொல்கிறாங்க அப்படின்னா, கற்றவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்பவுமே பணி உடையவர்களாக இருப்பாங்க. பணம் சேர்ந்தவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா தலகணத்தோடு இருப்பாங்க அப்படின்றத ஒப்பிட்டு சொல்கிறாங்க. சரி, அது சொல்லிட்டோம். இங்கே எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, நமக்கு ஆற்று நீர் பொருள்கோள் படி இங்கே என்ன கணக்கு அப்படின்னா, அப்போ அந்த நெற்பயிர் வந்து பார்த்தீங்க முதல்ல நடுறாங்க, அதுக்கப்புறம் வளருது, வளர்ந்த உடனே அதுக்கப்புறம் கரு வருது, கரு உருவாகுது. அப்போ வந்து அந்த கரு உருவாகுதுன்னா என்ன, அதை கதிர் வாங்குது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. அதுக்கடுத்து அந்த நல்லா வந்து பால் முற்று இருக்கும். அப்போ வந்து நல்லா நெற்கதிர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா முற்று பெற்றிருக்கும், நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் அறுவடை அந்த டைமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தலைக்கு அது வந்து வளைஞ்சி இருக்கும். அப்போ ஒரு செடி வந்து முதல்ல இருந்து வளர்ந்து அதுக்கப்புறம் கடைசி அது அறுவடை டைம் வரையும் எப்படி இருக்குது அந்த மாதிரி அப்போ தொடர்ச்சியாக இருக்கும். சரிங்களா? அப்போ தொடர்ச்சியாக வந்து நடுறாங்க, வளருது, கரு இணுது, கதிர் வந்து வாங்குது, கதிர் முற்றுது, திரும்ப வந்து அறுவடை ஸ்டேஜில் வருது. அப்போ தொடர்ச்சியான ஒரு நிகழ்வை இந்த பாடல் வரிகளில் அதனுடைய பாடல் வரிகள்லையும் பொருள் வந்து தொடர்ச்சியாக வந்து கொடுத்துருப்பாங்க. அதனால தான் இதை வந்து என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா ஆற்று நீர் பொருள்கோள். இது ஏன் ஆற்று நீரோட சம்மந்தப்படுத்திருக்காங்க? ஆற்று நீரானது எப்படி இருக்கும்? நேராக போகும், திரும்ப ரிட்டர்ன்லாம் வராது, மேட்லேருந்து பள்ளத்தை நோக்கி போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி இந்த பாடல் வரிகள் வந்து அடுத்த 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 வரிகள் வந்து படிக்கிறப்ப பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்தடுத்த வரிகளுக்கு அடுத்தடுத்து அடுத்து பொருள் இருக்கும். சரிங்களா? பொருள் வந்து வரிகள் வந்து மாற்றி மாற்றிலாம் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. சரிங்களா? அதனால தான் இதை வந்து ஆற்று நீர் பொருள்கோள் அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டு. இதில் என்ன எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் என்ன கேட்பாங்க அப்படின்னா இந்த வரிகளை கொடுத்துட்டு எந்த நூல்னு கேட்கலாங்க, ஒரு பாயிண்ட்டு. அதுக்கு அடுத்து எப்படி கேட்கலாம் அப்படின்னா இந்த பாடல் வரிகளை கொடுத்துட்டு இது என்ன வகையான பொருள்கோள் அப்படின்றத கேட்கலாம். இந்த சீவக சிந்தாமணி பாடல் நமக்கு தெரியும். இந்த பாம்பு நெல் பயிர் சேர்த்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இது வந்து ஆற்று நீர் பொருள்கோள் அப்படின்னு எடுத்துக்கலாம். வரிகளை கொடுத்துட்டு நூல் கேட்கலாம், இல்லை இந்த வரிகளை கொடுத்துட்டு இது என்ன வகையான பொருள்கோள் அப்படின்றத கேட்கலாம். சரிங்களா? அவ்வளோதான். ஓகே. அதுக்கடுத்து இங்கே நெல் அப்படின்னு என்னும் எழுவாய் அதன் தொழில்களான இருந்து ஈன்று நிறுவி இறைஞ்சி வினையச்சங்களை பெற்று காய்த்தவே என்னும் பயனிலை கொண்டு முடிந்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை படித்து கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம், அப்படியே விடுங்க. இப்போ சொன்னது வரை கருத்து ஞாபகம் வச்சுங்க, அவ்வளோதான் இது. சரிங்களா? ஓகே. அதுக்கடுத்து வந்து ஏன் அப்படின்னா இதிலிருந்து கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. சரிங்களா? இது வந்து என்ன வினையச்சன்னா எது நெல் எழுவாய் பயனிலை காய்த்தவே பயனிலை கொண்டு முடிஞ்சிருக்கு, இதெல்லாம் வந்து நமக்கு தேவையில்லாது. அதுக்கடுத்து இந்த பாடலின் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. பாடலின் தொடக்கம் முதல் முடிவு வரை ஆற்று நீரின் போக்கை போலவே நேராகவே பொருள் கொள்ளுமாறு அமைந்ததால் அது ஆற்று நீர் பொருள்கோள் என்ன பண்ணுவோம். அப்போ ஸ்டார்டிங்கில் பொருள் என்ன ஸ்டார்ட் ஆகுதோ அது எண்டிங் வந்து தொடர்ச்சியாக அப்படியே வந்து போயிட்டு முடிஞ்சிருக்கு. அங்கங்கெல்லாம் பொருள் வந்து தேடி தேடி நம்ம படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படியே வரிசையாக பொருள் புரிஞ்சிக்கிற மாதிரி இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கும். சரிங்களா? அதை தான் வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் யார் சார் சொல்கிறது இந்த பொருள்கோளை பற்றிலாம்? நன்னூலார் தான் சொல்லியிருப்பார். அதான் நன்னூல் அப்படின்ற இலக்கண நூல் எழுதின பவனந்தி முனிவர் தான் இதெல்லாம் வந்து சொல்கிறார். இந்த வகைகள்லாம் கொடுக்குறாரு. அதான் இந்த வரிகள் கொடுத்துருக்கோம். அப்போ இந்த வரிகளை கொடுத்துட்டு கொஷின் கேட்கலாம். அப்போ மற்றைய நோக்காது அப்படின்ற என்ற வரிகளை கொடுத்துட்டு கொஷின் கேட்கலாம். இப்போ இந்த வரிகளை கொடுத்தா நம்ம எப்படி அடிக்கலாம் அப்படின்னா இங்கே இருக்குது பாருங்கள், யாற்று புனலே அப்படின்னு இருக்கா, அது வந்து ஆற்று புனலே அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ ஆற்று புனலே அப்படின்னா இந்த ஆற்று நீர் பொருள்கோள். அப்போ பொருள்கோளை பற்றி யார் பேசுனது? நன்னூலார் பேசியிருக்காரு. நூல் வந்து நன்னூல், ஆசிரியர் வந்து பவனந்தி முனிவர். அப்போ இந்த ஆற்று அப்படின்ற வார்த்தையை பார்த்து அடிச்சிடணும் இந்த வரிகளை கொடுத்தா. சரிங்களா? ஓகே. அதுக்கடுத்து இரண்டாவது வகை பாருங்கள், நிரல் நிறை பொருள்கோள். சரிங்களா? அதாவது ஒரு செய்யுள்ள சொற்கள் வந்து முறை நிரல் நிறை அப்படின்னா வரிசையாக அப்படின்னு அர்த்தம். ஃபஸ்ட்டு இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள். நிரல் நிறை அப்படின்னா வரிசையாக அப்படின்னு அர்த்தம். அப்போது ஒரு செய்யுள்ள அந்த பாடல் வரிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வரிசையாக அமைச்சு பொருள் கொடுக்குற மாதிரி அந்த பாடல் வரிகள் வந்து இடம்பெற்றிருக்கும். அதாவது ஒரு செய்யுளில் சொற்கள் வந்து முறை பிறழாமல் நிரல் நிறையாக வரிசையாக அமைந்து பொருள் கொள்வது தருவது நிரல் நிறை பொருள்கோள் ஆகும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ எடுத்துக்காட்டுகள் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப எளிமையாக விளங்கும். இது வந்து இரண்டு வகையாக பிரிக்கலாம். முறை நிரல் நிறை பொருள்கோள், எதிர் நிரல் நிறை பொருள்கோள் என இரு வகைப்படும். இது கொஷின் கேட்கலாம் இல்லையா? அப்போ நிரல் நிறை, நிரல் நிறைனா இதில் எப்படி கொஷின் கேட்கலாம்? நிரல் நிறைனா என்ன மீனிங் கேட்கலாம், வரிசையான்னு அர்த்தம். அப்போ செய்யுள்ள பாடல் வரிகள் இருக்கும். அப்போ வரிசையாக இருந்து பொருள் கொடுக்குற மாதிரி அந்த பாடல் வரிகள் இடம்பெற்றிருந்தால் அது வந்து நிரல் நிறை பொருள்கோள். அந்த நிரல் நிறை பொருட்கோள் இரு வகைப்படும். முறை நிரல் நிறை பொருள்கோள், எதிர் நிரல் நிறை பொருள்கோள். ஓகே, இப்போ முறை நிரல் நிறை பொருள்கோள்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. இப்போ இங்கே கவனிங்க, இந்த குறள் கொடுத்துருக்காங்க பாருங்க. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இப்போ இந்த குறளுக்கெல்லாம் நமக்கு மீனிங் தேவையில்லை. இங்கே என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. செய்யுளில் எழுவாயாக அமையும் பெயர் சொற்களை அல்லது வினை சொற்களை வரிசையாக நிறுத்தி, எது இங்கே எது சொல்கிறாங்க? அன்பும் அறனும், இதை வந்து வரிசையாக நிறுத்தியிருக்காங்களாம். சரிங்களா? ஓகே, வரிசையாக நிறுத்தி அவை ஏற்கும் பயனிலைகளையும் அவ்வரிசைப்படியே நிறுத்தி பொருள் கொள்ளுதல் முறை நிரல் நிறை பொருட்கள். ஓகே, இப்போ அன்பு அப்படின்றதுக்கு பயனிலை பண்பு ஆகவும், அன்பு அப்படின்றதுக்கு பயனிலை இங்கே வந்து நான் கலர் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி தரேன். அன்பு அப்படின்ற இந்த பெயர் சொல்லுக்கு பண்பு அப்படின்ற பயனிலையும், அரண் அப்படின்றதுக்கும் பயன் அப்படின்ற பயனிலையும் வரிசைப்படுத்தி கொடுத்துருக்காங்க. நேர் நேராக வரிசைப்படுத்தி கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து இங்கே பொருளை வந்து மாற்றி புரிஞ்சிக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அன்புக்கு பண்பு, அரணுக்கு பயனிலை வந்து பயன். அன்புக்கு பயனிலை பண்பும், அரணுக்கு பயனிலை பயனும் வந்து நேராக வந்து பொருள் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ முறையாக வந்து இது கொடுத்துருக்கிறதுனால முறை நிரல் நிறை பொருள்கோள் அப்படின்னு சொல்கிறோம். இதே வந்து அடுத்த வகை பாருங்க, எதிர் நிரல் நிறை பொருள்கோள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இது எடுத்துக்காட்டு பாருங்க. விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். இதில் என்ன அர்த்தம் இந்த குறளுக்கு? விலங்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல்லாதவரோ ஒப்பிட்டு சொல்லியிருப்பாங்க, கற்றவர் வந்து மக்களை வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போ விலங்கோடு அப்படின்னு இருக்கும். விலங்குனா இங்கே யார்? அவங்க வந்து படிக்காதவங்க. சரிங்களா? அதான் கல்லாதவர் அப்படின்னு சொல்கிறது. அப்போது கல்லாதவர் அப்படின்னா இங்கே யார் அப்படின்னா ஏனையவர் அப்படின்னு இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்கள். கல்லாதவர் அப்படின்னா ஏனையவர் தான் நம்ம கல்லாதவர் அப்படின்னு சொல்கிறோம். மக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா படிச்சிருப்பாங்க. சரிங்களா? மக்கள் வந்து படிச்சிருப்பாங்க. அப்போ மக்கள் வந்து கற்றவர், மக்கள் வந்து கற்றவர். சரிங்களா? பாருங்கள், கலர் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இங்கே பாருங்கள், விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர்னு கொடுத்துருக்காங்க. இப்போ விலங்குக்கு நேராக என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், கற்றாரோடுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ விலங்கு வந்து கற்றாரா? கிடையாது, கல்லாதவர். விலங்கை வந்து யாரோட ஒப்பிடுறாங்க? கல்லாதவரோட ஒப்பிடுறாங்க. அப்போ பொருள் வந்து எங்கே இருக்குது? இந்த விலங்கு வந்து அங்கே விலங்கோடு அப்படின்றது இந்த ஏனையவரோட பொருள் தரணும். அப்போ கல்லாதவரோட பொருள் வந்து தரணும். மக்கள் அப்படின்றது எதோட பொருள் தரணும்? மக்கள் வந்து கற்றவர்.
கற்றவரோடு அப்போ எதிர் எதிராக நின்று இங்கே வந்து பொருள் தருது. அதே இங்கே பாருங்கள், அப்படியே நேர் நேராக அன்புக்கு பண்பு, அரணுக்கு பயன், நேர் நேராக பொருள் தருது. அதனால் இதை நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா முரல் முறை நிரல் நிறை பொருள்கோள் அப்படின்னு சொல்கிறோம். இதை வந்து என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா எதிர் எதிராக பொருள் தரத்துனால இதை வந்து எதிர் நிரல் நிறை பொருள்கோள் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? ஓகே, இதுவும் சொல்கிறத வந்து நன்னூலாக தான் வந்து சொல்லியிருக்காரு. இதில் எப்படி கொஷின் கேட்பாங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, இந்த குறளை கொடுத்துட்டு இது என்ன வகையான பொருள்கோள் அப்படின்னு கேட்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குறள் பார்த்துங்க, நேர் நேராக பொருள் தந்து, அப்போ இது முறை நிரல் நிறை பொருள்கோள். இதை பொருள் வந்து எதிர் எதிராக இருக்குது கொடுக்குது, அதனால் இது எதிர் நிரல் நிறை பொருள்கோள். சரிங்களா? அடுத்து கொண்டு கூட்டு பொருள்கோள் அப்படின்னா என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். மூன்றாவது வகை, அதாவது ஒரு செய்யுளில் பல அடிகளில் சிதறி கிடக்கும் சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு ஒன்றோடு ஒன்று கூட்டி பொருள் கொள்வது கொண்டு கூட்டு பொருள்கோள் ஆகும். சரிங்களா? எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆழத்து மேலே குவளை, குளத்துல வாலி நெடிய குரங்கு. இதை நல்லா கவனிங்க. இப்போ இதில் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒன்று ஆலமரத்தை பற்றி பேசியிருக்காங்க. சரி, ஓகே. ஆலமரத்தில் என்னப்பா இருக்கும்? குரங்கு இருக்குமா? குரங்கு இங்கே கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கடுத்து எதை பற்றி பேசியிருக்காங்க அப்படின்னா குளத்தை பற்றி பேசியிருக்காங்க. குளத்தில் என்ன இருக்கும்? மலர்கள் இருக்குமா? குவளை மலர்கள் பற்றி வந்து பேசியிருக்காங்க. இப்போ நல்லா கவனிங்க, முதல் அடியில் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, ஆழத்து மேலே குவளை குளத்தில். அப்போ ஆலமரத்து மேலே குவளை மலர்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் கரெக்டாக வருமா? இல்லை, வராது. குளத்தில் வாலி நெடிய குரங்கு, குளத்தில் குரங்கு இருக்குது அப்படின்னு இப்போ நம்ம இப்போ ஏன்னா இது லைனாக அப்படி கொடுத்துருக்காங்களே, ஆழத்து மேலே குவளை அப்படின்னா ஆலமரத்து மேலே குவளை மலர்கள் இருக்குது. குளத்தில் வாலி நெடிய குரங்கு அப்படின்னா நல்லா தெளிவாக கவனிங்க, தெளிவாக கவனிக்காதே கமெண்டில் கொடுப்பீங்க. ஆழத்து மேலே குவளை அப்படின்னா ஆலமரத்து மேலே குவளை அப்படின்ற மாதிரி இங்கே வரி கொடுத்துருக்காங்க. குளத்தில் வாலி நெடிய குரங்கு அப்படின்னா குளத்தில் குரங்கு இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்கு. இது கரெக்டாக அப்படின்னா இப்போ இந்த கொடுத்துருக்கக்கூடிய இந்த செய்யுள் முறைப்படியே நம்ம படித்து பொருள் கொண்டோம் அப்படின்னா இது வந்து பொருள் வந்து விளங்காது, பொருள் வந்து தவறுதலாக போகும். அப்போ பொருள் நம்ம எப்படி விளங்கணும் அப்படின்னா ஆலமரத்து மேலே குரங்கு, அப்போ ஆழத்து மேலே அப்படின்றது முதல் அடியில் இருக்குது, குரங்குன்றது இரண்டாவது அடியில் இருக்குது. அப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம வந்து பொருள் கொள்ளணும். அதுக்கடுத்து குவளை மலர்கள் அப்படின்னு இருக்கு இல்லையா? அப்போ குவளை மலர்கள் இது எப்படி? குளத்தில் தான் குவளை மலர்கள் இருக்குது. அப்போ இப்படி பொருள் கொள்ளணும். சரிங்களா? அதுதான் இதை வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா கொண்டு கூட்டு பொருள்கோள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது ஒரு செய்யுள்ள பல அடிகளில் சிதறி கிடக்கும் பொருள்களை இங்கே வந்து அடி அடி லைனாலாம் பொருள் கொள்ள முடியாது. அங்கங்கே சொற்கள் வந்து சிதறி கிடைக்கும், சிதறி கொண்டிருக்கும். அங்கங்கே இருக்கும் சொற்கள். அந்த பொருள் வந்து பொருளுக்கு தகுந்த மாதிரி அந்த சொற்களை ஒன்றோடு ஒன்று பொருத்தி நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் அப்படின்றத இங்கே வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? ஆலமரத்து மேலே குரங்கு இருக்குது, குளத்தில் கோலை மலர் இருக்குது. சரிங்களா? இந்த வரிகள் பாருங்கள், மயிலை நாதர் உரை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் கேட்டாலும் கேட்டுருவாங்க, சொல்ல முடியாது. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து இரண்டு வரிகள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். யாப்படி பலவின் கோப்புடை மொழிகளை ஏற்புழி இசைப்பது கொண்டு கூட்டே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த வரிகளை கொடுத்துட்டு இது என்ன, யார் ஆசிரியர், நூல் என்ன அப்படின்னு கேட்கலாம் இல்லையா? கொண்டு கூட்டே அப்படின்னு இருக்கு பாருங்கள். ஏன் அப்படின்னா கொண்டு கூட்டு பொருள்கோள் அப்படின்றது ஒரு வகை இருக்குது அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. அப்போ கொண்டு கூட்டு பொருள்கோள் அப்படின்றத பொருள்கோளை பற்றி யார் பேசுனாங்க? நன்னூலார் தான் பொருள்கோளினுடைய வகைகள் வந்து கொடுத்துருக்காரு. அப்போ கொண்டு கூட்டு அப்படின்ற இந்த வார்த்தையை பார்த்தோம் அப்படின்னா நம்ம நன்னூல் ஆசிரியர் வந்து பவனந்தி முனிவர் அப்படின்னு அட்டன் பண்ணணும். சரிங்களா? ஒன்று இந்த எடுத்துக்காட்டு கூட்டு இது என்ன பொருள்கோள் அப்படின்னு கேட்கலாம், இல்லை ஆசிரியர் கேட்கலாம். அப்படி இல்லை என்ன இந்த வரிகளை கொடுத்துட்டு இது என்ன நூல், ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்கலாம். சரிங்களா? இப்படி தான் வந்து கொஷின் வந்து அமையும். சரிங்களா? அவ்வளோதான் இந்த பொருள்கோள். அதுக்கு அடுத்த ஏழு வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? நன்றி.